ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமையான இன்று ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கத்தின்படி திதி எட்டு இருபத்தி ஒன்று காலை வரை துவாதசி, பின்னர் ஆறு முப்பத்தி நாலு காலை வரை திரியதசி, பின்னர் சதுர்தசி. நட்சத்திரம் ரோஹிணி பன்னெண்டு இருபத்தி ஒன்பது இரவு வரை, பிறகு மிருகசீரிசம். யோகம் சுப்ரம் பதினொன்று நாற்பத்தெட்டு காலை வரை, அதன் பின் பிராமியம். கரணம் பாலவம் எட்டு இருபத்தி ரெண்டு காலை வரை, பிறகு கௌளவம் ஏழு இருபத்தாறு இரவு வரை, பிறகு செய்துளை ஆறு முப்பத்தி நாலு காலை வரை, பிறகு கரசை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கு மேல்நோக்கு நாள் வளர்பிறை. நல்ல நேரம் காலை எட்டே காலிலேருந்து ஒம்பது மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை, மாலை ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை. ராகு காலம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. குளிகை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. யமகண்டம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, தனுசுல சூரியன் புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இன்றைக்கு பிரதோஷ நாள், சனி பிரதோஷம். நாச்சியார் கோயில்ல எம்பெருமான் தெப்ப தெப்ப உற்சவம், கூடாரை வெல்லும் உற்சவம். இன்றைக்கு சூரிய உதயம் ஆறு ஐந்துக்கு, கரணம் பன்னெண்டு டு ஒன்றைக்கு. இன்னைக்கு கிரக நிலவரங்களை நான் பார்த்தோம். இன்னைக்கு சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்லும் போது பிரதோஷத்துல ரொம்ப விசேஷமானது சோம பிரதோஷம், திங்கள் பிரதோஷம். இதுதான் வந்து சிவனுக்குரிய பிரதோஷம். சனி பிரதோஷத்துக்கு என்ன சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சனி பிரதோஷத்துல நந்தி பகவானை சிவபெருமானை வணங்கினா நம்ம எந்த ஜென்மத்துல செஞ்ச பாவங்கள் எல்லாமே மட்டுமல்லாம முந்தைய பிறவிகள் செய்த பாவங்களும் தீர்ந்து விடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த சிவபெருமான் நான் சனி மகா பிரதோஷத்தை நம்ம கும்பிடுறது மூலியமாக மிகப்பெரிய அற்புதமான பலன்கள் நம்ம வாழ்க்கையில ஏற்படும். அந்த சனி பிரதோஷம் உங்களுக்கு நந்தி பகவானுக்கு சிவ சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் அலங்காரங்கள்லாம் நடப்படும். அந்த காலகட்டங்கள்ல மிக விசேஷமாக உங்களுடைய வாழ்க்கையில எந்தாவது குறைகள் இருந்தால் அது ஈசனுக்குரிய அந்த பிரதோஷத்துக்கு சனி பிரதோஷத்துக்கு சென்று வரும்போது ஒரு வருடம் நீங்கள் சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று வரக்கூடிய அந்த ஸ்தான பிராப்தம் நல்ல நிலை அப்படிங்கிறது உருவாகும். ஈசனுடைய அருளால் எலுமிச்சப்பழ சாதம், தயிர் சாதம்லாம் அன்னைக்கு வழங்கினால் மிகப்பெரிய சுபிட்சம் அப்படிங்கிறது ஏற்படும்.
சிவலிங்கத்துக்கு அபிஷேகமும் நடக்கும், வீட்லேயும் நம்ம பண்ணலாம். அலங்கார பூஜைகளும் பண்ண மனதார வழிபட்டால் உங்கள் பாவங்கள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சனி பிரதோஷத்துக்கு மட்டும் போயிடுங்க. அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது உங்களை காப்பாற்றுவார். அதே மாதிரி உங்களுடைய எல்லா பலன்களும் கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, நல்ல ஒரு உத்தியோகம், தொழில் அப்படிங்கிறதெல்லாம் இயற்கையாகவே அமையும். அது அவரவர் ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க பொறுமையாக உங்கள் வாழ்க்கையை கடத்தி போகக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அமைதி, பொறுமை, எச்சரிக்கை, கவனம் அப்படிங்கிறதா மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்கணும். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் என்ன அப்படின்னா, ராசிக்குரியவர்களில் உங்கள் மேஷ ராசி செவ்வாயில கடகத்துல விக்கிரமாயிருக்கார், நீசமாயிருக்கிறாரு அப்படிங்கும்போது நீங்க வந்து நல்ல விஷயங்களை எடுத்து பண்ணணும். சகோதரவழியில் ஒரு சில பிணக்குகள் ஏற்படும். அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதெல்லாம் கவனமா இருங்க. மேஷராசிக்காரங்களுக்கு உத்தியோகம், தொழில் எல்லாம் நல்லபடியான அமையும். ஆனால் குடும்பத்துல மட்டும் சிறு சிறு பிரச்சனைகளை வந்து நீங்கும். இதுவே ஒரு பிரச்சனையா இருக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ வழிபாடு இன்னைக்கு பண்ணுங்க. நந்திகேஸ்வரருக்கு உங்களால் முடிஞ்ச பால், தயிர் அப்படிங்கிறதெல்லாம் கொடுங்க. ரொம்ப நல்ல பலன்கள் அவர் கொடுப்பாரு. ரிஷபராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நாள். இன்னைக்கு மிகப்பெரிய உச்சாணியை தொடக்கூடிய நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அனைத்து துறைகளும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சாத்தியம் அப்படிங்கிறது ஏற்படும். ரிஷபராசிக்காரங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடைபெறாதவங்களுக்கு திருமணம் நடைபெறும், சுபகாரியங்கள் ஏற்படும். அதெல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு. ராகு திசை அந்த மாதிரி திசைகள் வந்து போயிட்டு இருந்தது அப்படின்னா பெண்களால் தொந்தரவு ஏற்படும், ரிலேஷன்ஷிப் தொந்தரவு வரும். இந்த மாதிரி விஷயங்கள், இடமாற்றங்கள் ஏற்படும் ஒரு சில பேருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் திசா புத்திகளை செக் பண்ணிக்க. மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு பகை உண்டாகும், கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அனைத்து விஷயத்துலையுமே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய இடத்துலலாம் தடைகளை கொடுக்கும். பகை பாராட்டுவார்கள், எல்லாமே பிரச்சனை உருவாகும். நண்பர்களே பகைவர்களாகுவார்கள். அதனால் கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தையில் ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு அமைதியாக கடந்து போகிறது ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்க சிவபெருமானுக்கு இன்னைக்கு பிரதோஷ வழிபாடுக்கு அபிஷேக பொருளை கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். கடகராசிக்காரங்க பாராட்டு குவியும். உங்கள் வாழ்க்கையில் செய்தொழில் எல்லாத்துலேயுமே உங்களுடைய பதவி, பட்டம், பாராட்டு அப்படிங்கிறது கிடைக்கும். கடகராசிக்காரங்களுக்கு நிறைய வெற்றிகளை கொடுக்கறதுக்கு அது காத்திருக்கு. நிறைய பிரச்சனைகள்லேருந்து அது மீண்டு கொண்டு வந்துடும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பிரதோஷத்துக்கு பெருமாள் வழிபாடும் நந்தி வழிபாடு வழிபாடும் நல்ல வெற்றிகளை அதிக. சிம்மராசிக்காரங்க பயத்தை உண்டாக்கக்கூடிய நாளாக இருக்கும். இதனால கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. அனைத்து துறைகளிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் கவனம் இருக்க வேண்டும். ஒரு சில விஷயங்கள்ல வந்து லோனு இதெல்லாம் கொண்டு போகணும்னா அந்த கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். ஆனால் கேட்ட வட்டி கடனும் கொடுக்கும்போது கொஞ்சம் சிரமமாக தெரியும், பிரச்சனையாக தெரியும். அனைத்து வகையிலுமே உங்களை வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க எல்லாத்தையும். அதுவே ஒரு முன் உத்வேகத்தை கொடுக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு, சனி பிரதோஷத்துக்கு போனீங்க அப்படின்னா இந்த அஷ்டம வருகின்ற அஷ்டம சனியை சமாளிக்கக்கூடிய திறனை கொடுத்துரும். அதே மாதிரி கொஞ்சம் வெற்றிகளை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க செலவுகள் அதிகரிக்கும். பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர்றதுக்கு நிறைய யோசிப்பீங்க. சுப செலவாக மாற்றிக்கிறது புத்திசாலித்தனம். எல்லாமே நம்மளுக்கு கைக்கு கிடைக்கும்னு நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நிறைய விஷயங்கள் நம்ம மாற்றிக்கணும். கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே அமைதியானவர்கள், அறிவானவர்கள். ஆனால் ஒரு சில இடத்துல அவங்களுடைய பிரச்சனைகள் பொருளாதார ரீதியாக இருக்கும்போது தான் உங்க சங்கடத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடாக இங்கே ப பிரதோஷ வழிபாடு இன்னைக்கு ரொம்ப சேமத்தை கொடுக்கும். ஏன்னா கண்டக சனி வரப்போகிறது. அதனால இப்போத்துலேருந்து பிரதோஷ வழிபாடு ஸ்டார்ட் பண்ணுங்க. சனி பிரதோஷத்தை நல்ல பலன், ஏற்ற பலனை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்க ஊக்கம் நிறைந்த நாள், ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய நாள், நிறைய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏகப்பட்ட பிரச்சனையிலேருந்து இப்போ சரியா ஆயிட்டு வருவீங்க. உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் தான் பெரிய லெவலில் கொண்டு போகும். துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிகபட்சம் தொழில் முனைவோர்களுக்கு நல்ல தொழிலை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்க ம சிவன் ஆலயங்களுக்கு, நந்திகேஸ்வருக்கு, மகா ஈஸ்வரனுக்கு வழிபாடு பண்ணிங்கன்னா இன்னைக்கு மேல் மேலும் வெற்றிகளை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க அன்பு மிகுதியால், அதிகார மிகுதியால் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அன்பாக நீங்கள் பார்த்துப்பீங்க. அன்பு உங்களை மாற்றும். உங்களுடைய கூட இருக்கக்கூடிய குடும்ப அன்பர்கள் எல்லாம் உங்கள் மீது அன்பு பாசம் வைப்பார்கள். இன்னைக்கு அதை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேலை மாற்றம், இடமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். தொழிலில் நல்ல அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். நிறைய சிந்தனை பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வழிபாடாக சனி பிரதோஷத்தை வழி சனி சிவபெருமானே வழிபடுறதும் நந்திகேஸ்வரர் வழிபடும் மேன்மேலும் வெற்றிகளை அதிகப்படுத்தும். தனுசு ராசிக்காரங்க ஆதாயம் அதிகமாகும், வெற்றிகள் அதிகமாகும், லாபம் அதிகமாக கொடுக்கும். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை கொண்டாடக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. தனுசு என்னைக்குமே வெற்றியை தன் வசமாக்கும். அதே மாதிரி நிறைய விருந்து அது கேளிக்கைகள்லாம் கலந்துப்பீங்க. விருதுகள்லாம் கொடுப்பாங்க. சில பேருக்கு வெகுமதிகள்லாம் கொடுக்கும். ராகு திசை, குரு திசை, சனி திசை, நல்ல யோக திசையாக யாருக்காவது இருக்குது அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க. ராகு வந்து அவயோகமாக ஆயிடுச்சுன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை. அது அவயோகமாக யோகமானு நீங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணிக்கிங்க. அப்படி தெரியலன்னா என்னுடைய அஸ்ட்ரோ கன்சல்டேஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு முழுக்க சொல்கிறேன். தனுசு ராசிக்காரங்க துல்லியமாக உங்களுடைய கணிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அர்த்தாஷ்டம சனி வர்றதுனால சனி பிரதோஷங்களில் மகா ஈஸ்வரனை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மகர ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். யோசிக்காமல் செய்கிற விஷயங்கள் கூட இப்போ வெற்றிகளை அதிகரிக்கக்கூடும். மிகப்பெரிய வெற்றி சாத்தியமாகும். நன்மைகள் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. கும்பராசிக்காரங்க புகழ் உண்டாகக்கூடியதாகவும் நிறைந்த செல்வாக்கு உடையதாகவும் இருக்கும். இன்னைக்கு கும்பராசிக்காரங்க பக்கத்தில் இருக்கிற சிவ வழிபாடு பண்ணுறது மென்மேலும் தொழிலில் உத்தியோகத்தில் வெற்றிகளை கிடைக்கும். மாணவர்களாக இருப்பின் சுறுசுறுப்பு அதிகமாகும். நிறைய வச்சு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். சனி பிரதோஷத்தில் இப்போ சிவ சிவ வழிபாடு, நந்திகேஸ்வரர் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். மீனராசிக்காரங்க அமைதியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். பக்தி கூடக்கூடிய நாளாக இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு உயர்வான ஒரு காலங்கள், உயர் பதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு சாத்தியமாகும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த அமைதியே, பொறுமையே, எச்சரிக்கையே தான் உங்கள் மீனராசிக்காரங்களுக்கு இப்போ தேவைப்படுது. அதனால் அதிகபட்சம் உங்களோட வாழ்க்கையில் வெற்றிகளை குவிக்க கடவுளுடைய அருள் அப்படிங்கிறது எப்போதுமே இருக்க வேண்டும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.